Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கேரட் மில்க் ஷேக் அப்புறமா கேரட் ஜூஸ் இந்த ரெண்டையும் சூப்பராக எப்படி ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேரட் மில்க் ஷேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ரெண்டு கேரட் இது போல் தோல் சீவிட்டு சின்ன சின்ன துருவலாக துருவி வச்சுருக்கிறேங்க. துருவன கேரட்டை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். துருவன கேரட்டை சேர்த்துட்டு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது போல் சின்ன சின்னதாக துருவுனீங்கன்னா தான் நீங்கள் அரைக்கும் போது நைஸாக அரைக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது போல் நல்லா அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மில்க் ஷேக்குக்கு மொத்தமாக ஒரு கால் லிட்டர் அளவு பால் எடுத்திருப்பேங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் வடிகட்டிட்டு கொடுக்கலாங்க. பெரியவங்களாக இருந்தால் அப்படியே குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ஜூஸ் மேலே சின்ன சின்னதாக பாதாம் நறுக்கிட்டு இது போல் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம கேரட் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேரட் ஜூஸ் செய்யறதுக்கு ரெண்டு கேரட் தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதில் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை குறைவாக சேர்த்துக்கணுங்க, ஜஸ்ட்டு மணத்துக்காகத்தான். அது எல்லாத்தையும் இந்த போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த ஜூஸுக்கு அதிகமாக இனிப்பு இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது போல் அரை லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா நல்லா அரைக்காதுங்க. இது போல் நல்லா அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம ஜூஸுக்கு தேவையான தண்ணி இப்போ சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த ஜூஸை இது போல் வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கலாங்க.
இது போல் நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா அந்த சக்கையெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அதை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஃபேஸுக்கு ஸ்க்ரப் பேடாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம கேரட் ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு பாட்டிலில் இருக்கிற ஜூஸை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் ஹெல்த்தியாக வீட்லேயே செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.